அர்ஜுன் தேஷ்வால் மேல அபார நம்பிக்கை இருக்கு. அண்ட் முக்கியமா அவர் எவ்வளவு நிமிஷம் இன்னைக்கு உள்ள பிளேயிங் அந்த மேட்ல இருக்காரு அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா கடைசி சில கேமா ஆவரேஜா 15 நிமிஷம்.
ஆஹா, இதுதாங்க எதிர்பார்த்தோம். ரெண்டு பேர்த்தையும் உதைச்சிருக்கேன்னு சொல்றாப்ல.
ஒரு புது சூப்பர் ஸ்டார் அப்படின்னா இவரை சொல்லாங்க, அலி சமாதி. இவர் பாருங்க, சும்மா நெருப்பு மாதிரி இருக்கும் சார். அந்த கம்ப்யூட்டர் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ரைடரு மாட்டினாருங்க. நம்ம வாயை வச்சோம், ஆனா அது தமிழ் தலைவாஸ்க்கு நல்லதா தான் போய் முடிஞ்சிருக்கு. Super defence. இப்ப பாருங்க, அர்ஜுன் தேஷ்வால் உள்ள வந்துட்டாரு மறுபடியும். ஆனா யோகேஷ் தான் அனுப்புறாங்க. எனக்கு இது பிடிச்சிருக்கு தமிழ் தலைவாஸ் கிட்ட இருந்து. நீங்க பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்குள்ள பிடிச்சிட்டாங்களே ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்.
அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதான் பிடிச்சிட்டாங்க.
இந்த மேட்ச் ஜெய்ப்பூர் கூட ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். கடைசி 2.25 நிமிஷம் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அர்ஜுன் தேஷ்வால் ஒரு போனஸை போட்டு வந்தார். இங்க நிதின் தன்கர் என்ன பண்ண முடியும்? பிடிச்சிட்டாரு. அருளானந்த பாபு சீரி பாற சிங்கம் மாதிரி, தமிழர் என்று சொல்லடா, டேக்கிள்ல போய் நில்லுடா அப்படின்ற மாதிரி சூப்பரான ஒரு டேக்கில போட்டிருக்காரு. நிதின் தன்கரை மடக்கிருக்காரு.
அவங்க பாயிண்ட் எடுக்கிறது பெருசு இல்ல, டீம் ஜெயிக்குதா அதுக்கு தேவாங் பதில் சொல்லணும். ஏங்க ஏங்க ஏங்க, அடடடடே, இது அமைதியா? அடடடடே, அர்ஜுன் தேஷ்வால் பண்ண மாதிரி இப்போ சாகிலும் தொட்டுட்டு வந்துட்டாரு. போயிடுச்சு பாயிண்ட் நினைக்கும் போது பிரில்லா ஒயிட் ஸ்டிக்ஸ் சூப்பர் டாக்கிள்.
வாய்ப்பு கிடைச்சிருக்குது தமிழ் தலைவாஸ்க்கு.
முடிக்கணும். 3 பேரு 3 சீட்டு மாதிரிதான். அச்சா, வழக்கமா 3 சீட்ல நல்ல பேர் அமையாதுங்க உங்களுக்கு. நிதேஷ் முயற்சி பண்ணதுல முதல் தோல்விகரமான டாக்கிள் அதான். அர்ஜுனை தூக்கி பேக் பண்ண பார்த்தாங்க. நல்ல வேலை அங்க சப்போர்ட் கிடைக்கல ஆஷிஷுக்கு.
ஸோ நம்ம டீம்ல பாத்தீங்கன்னா யங் பிளேயர் ரொம்பவே கம்மி, பேக்கப் பிளேயர் ரொம்பவே கம்மியா இருக்கிற டைம்ல இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கொடுக்கும் போது ஒரு கார்னர் பொசிஷன்ல இருந்து ஒரு நிதின் அருமையான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்கிறாங்க.
அர்ஜுன் தேஷ்வால் சூப்பர் 10 நெருங்கிட்டு இருக்காரு. அவரோட பொட்டன்ஷியலுக்குலாம் அப்படி வேணுங்க 2 பாயிண்ட். தீபான்ஷு ஆரியன் 2 பேரும் காலி. ஏடி த பேடி ஏடிய தூக்கி இருக்கார். பாயிண்டோட வரணும், இல்ல 2 பாயிண்ட் போகும். அவசரப்படல, பாயிண்ட் எடுக்கல இன்னும். ஆஹா, கடைசி செகண்ட்ல அந்த லைன்ல தாண்டி கால் கை போகலீங்க. கடைசி 10 செகண்ட். இந்த இடத்துல நம்ம எம்டி தான் போட போறோம்னு தெரிஞ்சுதான் உள்ள வந்திருக்கார். மொத்த ஆடின ஆட்டங்கள்ல 3 வெற்றிகள் மட்டும்தான் தமிழ் தலைவாசுக்கு வந்துச்சு. ஆனால் எண்ணிக்கா இருந்தாலும் அந்த ஒரு வெற்றி வந்தே தீரும். ஏன்னா வளையாத நதிகள் கிடையாது, வழி இல்லாம வாழ்க்கை கிடையாது. வழி முடிஞ்சாச்சு, மேல ஏறுறதுக்கான வழி பிறந்திருக்கு. தமிழ் தலைவாஸ் 2 புள்ளிகளை டேபிள் மேல ஏத்துறோம். இந்த சீசன்ல 4வது வெற்றியை பதிவு செய்யறோம். மிக முக்கியம் டிஃபென்ஸ் சும்மா ராக் சாலிடா இருந்திருக்கு.